அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
வலைக்கும் அஸ்ஸலாம் பாய்.
ஒழு செஞ்சீங்களே, சரியான முறையில் செஞ்சீங்களா? கை நனையலை, தாடை நனையலை, கரண்டை கால் நனையலை. நபி எப்படி ஒழு செஞ்சாங்கன்னு என்பதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் வாங்க. பிஸ்மில்லா சொல்லி கை கழுவுவது, அடுத்து வாய் கொப்பளிப்பது, மூன்றாவது மூக்குக்கு தண்ணீர் செலுத்துவது, நான்காவது முகம் முழுவதும் கழுவுவது. எப்படின்னா ஒரு காது சோனையிலிருந்து இன்னொரு காது சோனை வரை, நெற்றி ரோமத்திலிருந்து தாழ்வாய்க்கட்டை அடிப்பாகம் வரையில் கழுவுவது. ஐந்தாவது இரு கைகளையும் முழங்கை முழி உட்பட கழுவுவது. இது ஃபுல்லாக நனைஞ்சிருக்கணும். ஆறாவது மசாஜ் செய்வது. இந்த மூன்று விரல்களை கொண்டு மசாஜ் செய்யணும். இந்த ரெண்டு விரலையும் காதுக்கு பின்னாடி விட்டு காதுக்கு மசாஜ் செய்வது. ஏழாவது காலை கழுவுவது. காலை எப்படின்னா கோதி கழுவணும், விரல்களில் கை விட்டு கோதி கழுவணும். கடைசியாக மேலே தெரிந்த துவாவை ஓதிக்கோங்க. இது போல் மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிந்து கொள்ள எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க.